இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் அருள் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் அருள், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
ஆ, வணக்கம் வினிதா. அதாவது அரசு நகர பேருந்து பயணம் செய்ய அனுமதிக்காத கீழே இறக்கிவிட்டதால் ஆ, அவமானம் அடைந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பணியாற்றி வரும் துப்புரவு பணியாளர்கள் மற்றும் தஞ்சை பழைய பேருந்து நிலையம் ஆ, முன்- முன்பு மறியல் போராட்டத்தில் காலையில் ஈடுபட்டனர். இதனால் பெரும் ப- பரபரப்பு காலையில் ஏற்பட்டது. சுமார் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக இந்த போராட்டம் என்பது நடைபெற்றது. அதாவது தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் ஒப்- ஆ, ஒப்பந்த அடிப்படையில் துப்புரவு பணியாளராக பணியாற்றி வருகிறார்கள். இவர்கள் தஞ்சை மாவட்டத்தில் பல்வேறு பகுதியில் இருந்து பழைய பேருந்து நிலையம் வந்து அங்கிருந்து மருத்துவக் கல்லூரி மணி- பணிக்கு செல்வதற்காக செல்கிறார்கள். இந்த நிலையில் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு செல்ல அரசு ஆ, நகர பேருந்து ஏ- ஏறியதாக கூறப்படுகிறது. அவர்களை காலையில் இலவசமாக பயணம் செய்ய வ- வந்துவிட்டீர்களா என ஆ, கூறி பஸ்ஸிலிருந்து இறக்கி ப- பஸ்ஸிலிருந்து கீழே இறக்கிவிட்டார். அதனால் பரபரப்பு என்பது ஏற்பட்டது. பிறகு அங்கிருந்த துப்புரவு பணியாளர்கள் பல பல பேர் நூற்றுக்கும் மேற்பட்டோர் சேர்ந்து பஸ்ஸுக்கும் ப- அதாவது புதிய பழைய பேருந்து நிலையம் முன்பாக நின்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த சம்பவம் காலையில் நடந்தது. அஹ் தற்போது இந்த சம்பவம் குறித்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று துப்புரவு பணியாளர்கள் தெரிவித்த அடிப்படையில் பேருந்து நடத்துனர் ஜேசுதாஸ், அஹ், பேருந்து நிலை டைம் கீப்பராக பணியாற்றி வரும் ராஜா இருவர் மீது அஹ், துறை ரீதியாக சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறது. வினிதா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி அருள்.